கவர்னர் ஆளுநருடைய மெடலை இன்று உங்களுடைய பலத்த கரவொலிக்கிடையே சர்வர் சாதிக் அவர்களுக்கு வழங்கி கௌரவிக்கின்றார்கள்.
அப்பா, ஒரு வழியா பத்திரிக்கையெல்லாம் அடிச்சாச்சு. இனிமேல் சொந்தக்காரங்கெல்லாம் கொண்டு போய் கொடுக்கணும். கல்யாண மண்டபம் புக் பண்ணியாச்சு. நாதஸ்வரம் மேலதாளம் எல்லாம் அரேஞ்ச் பண்ணியாச்சு. இன்னும் சீர்வரிசை பொருட்கள் மட்டும்தான் வாங்கணும்.
அட, இதுக்கு போய் எதுக்குப்பா டென்ஷன்? மண்டபம் மத்ததெல்லாம் உங்களோட சாய்ஸ். ஆனா என் சீர்வரிசை பொருட்கள் மட்டும் Royal Mobiles and Electronics Home அப்ளையன்சஸ்ல தான் வாங்கணும். அங்கதான் mixie, AC, TV, washing machine, grinder, LED TV, microwave அவன்னு எல்லா பொருட்களும் தரமாகவும் பெஸ்ட் பிரைஸ்லயும் கிடைக்குது.
நானும் அதை நினைச்சேன். இந்த வீட்ல இருக்கிற எல்லா பொருளும் ராயல்ல வாங்கினது தானே.
அதனாலதான்ப்பா நம்ம வீட்ல இருக்கிற சந்தோஷம் நான் போற இடத்துலயும் இருக்கணும்னு ஆசைப்படுறேன். நம்ம குடும்பம் மாதிரி. Royal Mobiles and Electronic Home Appliances. Royal Mobile Electronics and Home Appliances. உலகின் முன்னணி பிராண்டுகளில் உருவாக்கப்பட்ட அனைத்து வகையான எலக்ட்ரானிக்ஸ் மற்றும் ஹோம் அப்ளையன்சஸ் பொருட்களை வாங்க சிறந்த இடம் Royal Mobile Electronics and Home Appliances. LED TV முதல் இன்வெர்டர் வரை, சப்பாத்தி மேக்கரில் இருந்து சிம்னி வரை, எலக்ட்ரானிக்ஸ் மற்றும் ஹோம் அப்ளையன்சஸ் பொருட்களின் கடல். முதல் தரத்தில் பொருட்கள் வேறெங்கும் கிடைக்காத மிக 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 குறைவான விலையில் அட்டகாசமான இஎம்ஐ வசதிகளுடன் அதிரடியான ஆஃபர்களால் மனதை குதூகலமாக்கும். Royal Mobile Electronics and Home அப்ளையன்சஸ்க்கு உடனே வாங்க. மன நிறைவோடு மகிழ்ச்சியா போங்க. இத்துடன் அனைத்து வகையான செல்போன் மற்றும் செல்போன் உதிரி பாகங்கள் தரமாகவும் வேறெங்கும் கிடைக்காத குறைந்த விலையிலும் கிடைக்கும். சிறப்பாக உடனடி சர்வீஸ் வசதிகளும் செய்து தருகிறோம். Royal Mobiles Electronics and Home Appliances. Royal Mobiles and Electronic Home Appliances, Anna சிலை அருகில், கீழராஜ வீதி, புதுக்கோட்டை.
கொப்பனாபட்டி சைன் லயன்ஸ் சங்கத்தினுடைய ஆற்றல்மிகு
இன்றைய நாள் இனிய நாள். ஆம், லயன்ஸ் சங்கம் கொப்பனாபட்டி ஷைன் ஏற்று நடத்தும் மத நல்லிணக்க இஃப்தார் நோன்பு சிறப்பு நிகழ்ச்சி. இந்த பகிர்வின் விழாவிலே மிக அருமையாக வாழ்த்துக்களையும் பாட்டுகளையும் தெரிவிப்பதில் பெருமைப்படுகின்றோம்.
தலைவர் அவர்கள் மரியாதை செய்கின்றார்கள்.
நடத்துவதற்காக வேண்டி எங்களுக்கு அனுமதி கொடுத்த பள்ளியினுடைய தாளாளர் எங்களுடைய அன்பிற்கினிய அக்கா சாத்தியக்கா அவர்களை இனிதே வரவேற்று, மற்றும் இந்த நிகழ்வு சிறப்பாக அமைவதற்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்த எங்களுடைய சைன் சங்கத்தினுடைய அனைத்து உறுப்பினர்கள், வருங்காலத்தில் பொறுப்பேற்று சங்கத்தை செயலாற்ற காத்திருக்கக்கூடிய அனைத்து வருங்கால தலைவர்கள், எங்களுடைய சைன் சங்கத்தினுடைய முன்னாள் தலைவர்கள் அனைவர்களையும், இந்த நிகழ்விற்கு வருகின்ற அனைவர்களும் எங்களுடைய கொப்பனாபட்டி சைன் லயன்ஸ் சங்கத்தின் சார்பாக அன்போடு வரவேற்கின்றேன்.
இந்த இஃப்தார் நிகழ்வினை நடத்துவதற்கு மிக தகுதியானவர்கள் இந்த லயன்ஸ் அரிமா சங்கத்தினர் தான். நான் இதை புகழுக்காக சொல்லவில்லை. சூரியன் மறைகின்ற வரைக்கும் ஒவ்வொரு நாட்களுக்கும் அந்த மணிக்கணக்குகள் வேறுபடும். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இன்றைய கால சூழலிலே 14 மணி நேரம் ஒரு முஸ்லிமான இச்சைக்கு இணங்காமல் இப்படி இருக்கக்கூடிய அந்த நோன்பினை திறக்கக்கூடிய நேரம்தான் இஃப்தார் என்ற நிகழ்வு. இந்த நிகழ்வு
மாவட்ட ஆளுநர் அவர்கள் மரியாதை செய்கின்றார்கள். அதனைத் தொடர்ந்து இஃப்தார் செய்தி வழங்குவதற்காக
நோன்பாளர்களே, உங்களுக்கெல்லாம் ரஹமத்தின் வாசல்கள் உங்களுக்காக திறந்திருக்கின்றன என்று நான் சொல்லுவேன். வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்று சொன்னார். அதே போல இல்லாதவர்களுக்கு, வறுமையில் வாடுவோருக்கு உணவு கொடுத்தல் அற்புதமான பணி. அடுத்தபடியாக என்னுடைய நெஞ்சார உங்களை வாழ்த்துகின்றேன். இந்த நாளில் என்னை இந்த விழாவிற்கு அழைத்த, இந்த நிகழ்வுக்கு அழைத்த எனது அன்பு தம்பி.
செய்தி வழங்கிய அருட் சகோதரி தாவா மரியபத்மம் அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது.
அந்த சைன் சங்கத்தை உருவாக்கி கொடுத்த அந்த சேக்தாவ் சார் அவர்களுக்கு நெஞ்சம் நிறைந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எங்களுடைய ஆளுநர் வந்துட்டாங்க. அதாவது இந்த ஆண்டினுடைய எங்களுடைய நெஞ்சம் நிறைந்த PMJF Lion 324M மாவட்டத்தினுடைய ஆளுநர் அவர்கள், எங்கள் நெஞ்சம் நிறைந்த ஆளுநர் அவர்களை இனிதே வரவேற்கின்றேன். இந்த ஆண்டு சௌரியம் ஆண்டை மிக சிறப்பாக வழிநடத்திக் கொண்டிருக்கக்கூடிய எங்களுடைய இந்த ஆண்டினுடைய சௌரியம் ஆண்டினுடைய கவர்னர் இதனால்
கொப்பனாபட்டி சைன் லயன்ஸ் சங்கத்தினுடைய ஆற்றல் மிகு மாவட்ட தலைவர் அன்பு சகோதரர் சகபர் சாதிக் அவர்களுடைய மிக சிறப்பான இந்த ஏற்பாட்டிற்காகவும் அற்புதமான இந்த செயல்பாட்டிற்காகவும் கொப்பனாபட்டி சைன் லயன்ஸ் சங்கத்தை பாராட்டி மாவட்டத்தினுடைய உயர்ந்த விருதான கவர்னர் ஆளுநருடைய மெடலை இன்று உங்களுடைய பலத்த கரவொலிக்கிடையே சகபர் சாதிக் அவர்களுக்கு வழங்கி கௌரவிக்கின்றார்.
وأبواب الراحة وأبواب الصحة وأبواب الصحة وأبواب السلامة وأبواب العافية وأبواب التجارة وأبواب الدولة وفي الدين والدنيا والآخرة إنك على
இந்த மாதிரி எல்லாருமே அப்படியே உட்காந்துருங்க. அதை தொடர்ந்து இப்ப நம்முடைய சந்திரன் சார் அவருடைய சிறப்புரை இருக்கு. அதை தொடர்ந்து நம்முடைய சேக்தார் சாருடைய சிறப்புரை இருக்கு.
அப்பா, ஒரு வழியா பத்திரிக்கையெல்லாம் அடிச்சாச்சு. இனிமேல் சொந்தக்காரங்களெல்லாம் கொண்டு போய் கொடுக்கணும். கல்யாண மண்டபம் புக் பண்ணியாச்சு. நாதஸ்வரம் மேலதாளம் எல்லாம் அரேஞ்ச் பண்ணியாச்சு. இன்னும் சீர்வரிசை பொருட்கள் மட்டும்தான் வாங்கணும்.
அட, இதுக்கு போய் எதுக்குப்பா டென்ஷன்? மண்டபம் மத்ததெல்லாம் உங்களோட சாய்ஸ். ஆனா என் சீர்வரிசை பொருட்கள் மட்டும் Royal Mobiles and Electronics Home அப்ளையன்சஸ்ல தான் வாங்கணும். அங்கதான் mixie, AC, TV, washing machine, grinder, LED TV, microwave அவன்னு எல்லா பொருட்களும் தரமாகவும் பெஸ்ட் பிரைஸ்லயும் கிடைக்குது.
நானும் அதை நினைச்சேன். இந்த வீட்ல இருக்கிற எல்லா பொருளும் ராயல்ல வாங்கினது தானே.
அதனாலதான்ப்பா நம்ம வீட்ல இருக்கிற சந்தோஷம் நான் போற இடத்துலயும் இருக்கணும்னு ஆசைப்படுறேன். நம்ம குடும்பம் மாதிரி. Royal Mobiles and Electronic Home Appliances. Royal Mobile Electronics and Home Appliances. உலகின் முன்னணி பிராண்டுகளில் உருவாக்கப்பட்ட அனைத்து வகையான எலக்ட்ரானிக்ஸ் மற்றும் ஹோம் அப்ளையன்சஸ் பொருட்களை வாங்க சிறந்த இடம் Royal Mobile Electronics and Home Appliances. LED TV முதல் இன்வெர்ட்டர் வரை, சப்பாத்தி மேக்கரில் இருந்து சிம்னி வரை, எலக்ட்ரானிக்ஸ் மற்றும் ஹோம் அப்ளையன்சஸ் பொருட்களின் கடல். முதல் தரத்தில் பொருட்கள் வேறெங்கும் கிடைக்காத மிக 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 குறைவான விலையில் அட்டகாசமான EMI வசதிகளுடன் அதிரடியான ஆஃபர்களால் மனதை குதூகலமாக்கும். Royal Mobile Electronics and Home அப்ளையன்சஸ்க்கு உடனே வாங்க. மன நிறைவோடு மகிழ்ச்சியா போங்க. இத்துடன் அனைத்து வகையான செல்போன் மற்றும் செல்போன் உதிரி பாகங்கள் தரமாகவும் வேறெங்கும் கிடைக்காத குறைந்த விலையிலும் கிடைக்கும். சிறப்பாக உடனடி சர்வீஸ் வசதிகளும் செய்து தருகிறோம். Royal Mobiles Electronics and Home Appliances. Royal Mobiles and Electronic Home Appliances, அண்ணா சிலை அருகில், கீழராஜ வீதி, புதுக்கோட்டை.
பகுதியிலிருந்து அனைத்து மக்களும் இந்த நிகழ்வுக்கு வருகை தந்திருக்காங்க. எங்களுடைய நண்பர்கள், எங்களுடைய மற்ற சமுதாய மக்கள் எல்லாரும் நிறைய வருகை தந்திருக்காங்க. இது எங்களுடைய சைன் சங்கத்துக்கு கிடைத்த பெருமையாக நான் கருதுகின்றேன். இதே போன்று இந்த ஒற்றுமையாக நாம் அனைவரும் இணைந்து இது போல் பல நிகழ்வுகளை நிகழ்த்துவதற்கு வல்ல இறைவன் நல்லருள் புரிய வேண்டும்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், எவன் ஒருவன் எந்த இஸ்லாமியன் யாரும் அறியாமல் தனியாக இருக்கிற இடத்தில் சரியாக நோன்பு நோக்கிறானோ அவன் எதிரே உணவு பண்டங்கள், அவன் எதிரே இச்சைகளை தரக்கூடியவை, அவன் எதிரே ஆசைகளை தரக்கூடியவை எது இருந்தாலும் அவற்றை எல்லாம் புறந்தள்ளிவிட்டு நான் நோன்பாளி என்று எவன் ஒருவன் தனியாக இருக்கும் போது கூட இருக்கிறானோ அவனுக்கு இறைவனுடைய எல்லா அருளும் கிடைக்கும்.
மரியாதை செய்யப்படுகின்றது. தொடர்ந்து
அதைத் தொடர்ந்து நமது முன்னாள் மாவட்ட ஆளுநர்
வைத்தார்கள். அது மட்டுமல்ல, என் அன்பிற்குரிய பாசமிகு தம்பி சர்வர் அலி அவர்களுக்கு இந்த மாவட்டத்தினுடைய உயர்ந்த விருதாகிய மாவட்ட ஆளுநருடைய விருதினை அளித்து இங்கே கௌரவித்து கொப்பனாபட்டி சைன் லைன் சங்கத்தையே அவர்கள் இங்கே கௌரவித்திருக்கிறார்கள். ஏறத்தாழ 11,000 உறுப்பினர்கள் கொண்டிருக்கக்கூடிய இந்த மாவட்டம் பெரிய மாவட்டம்.
அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
இல்லை, அந்த அன்பை பரப்புகின்ற, அன்பை பகிர்ந்தளிக்கின்ற இந்த நிகழ்ச்சி நமக்கெல்லாம் ஒரு எடுத்துக்காட்டாக இந்த உலகில் மக்கள் எவ்வாறு வாழ வேண்டும், இஸ்லாமிய சகோதரர்களை பார்த்து கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற நல்லதொரு பாடத்தினை அளிக்கின்ற இந்த இஃப்தார் நோம்பினை மிக சிறப்பாக தலைமையேற்று நடத்துகின்ற அன்பு சகோதரர் ஜவஹர் அலிக்கு மீண்டும் ஒருமுறை நன்றி பாராட்டுகிறோம். அமரே நன்றி.
என்னுடைய மண்டலம் 14 மத நல்லிணக்கத்தை பறைசாற்றக்கூடிய இந்த இஃப்தார் நிகழ்ச்சி கொண்டிருக்கக்கூடிய இந்த சங்கத்தினருக்கு எனது மண்டலத்தின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு அந்த
சிஎம்ஏ மாவட்ட தலைவர் லயன் PMDF line.
இதைத் தொடர்ந்து நமது
பம்பரமாக சுழன்று கிட்டத்தட்ட 3 நாட்கள் இரவு பகல் பாராமல் பம்பரமாக சுழன்று தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற என்னுடைய அருமை தம்பி சகுபர் சாதிக் அவர்களுக்கு முதற்க நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நேரா சந்தியா அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
அதே போன்று நாளைக்கு சென்று எங்களுடைய சங்கத்தின் சார்பாக பொன்னாடை பொருத்தப்படும். காமராஜன் இருக்கீங்களா?
அப்பா, ஒரு வழியா பத்திரிக்கையெல்லாம் அடிச்சாச்சு. இனிமேல் சொந்தக்காரங்கெல்லாம் கொண்டு போய் கொடுக்கணும். கல்யாண மண்டபம் புக் பண்ணியாச்சு. நாதஸ்வரம் மேலதாளம் எல்லாம் அரேஞ்ச் பண்ணியாச்சு. இன்னும் சீர்வரிசை பொருட்கள் மட்டும்தான் வாங்கணும்.
அட, இதுக்கு போய் எதுக்குப்பா டென்ஷன்? மண்டபம் மத்ததெல்லாம் உங்களோட சாய்ஸ்.
ம்,
ஆனா என் சீர்வரிசை பொருட்கள் மட்டும் Royal Mobiles and Electronics Home அப்ளையன்சஸ்ல தான் வாங்கணும். அங்கதான் mixie, AC, TV, washing machine, grinder, LED TV, microwave அவன்னு எல்லா பொருட்களும் தரமாகவும் பெஸ்ட் பிரைஸ்லயும் கிடைக்குது.
கரெக்ட். நானும் அதை நினைச்சேன். இந்த வீட்டில் இருக்கிற எல்லா பொருளும் ராயல்ல வாங்கினது தானே.
அதனாலதான்ப்பா நம்ம வீட்ல இருக்கிற சந்தோஷம் நான் போற இடத்துலயும் இருக்கணும்னு ஆசைப்படுறேன். நம்ம குடும்பம் மாதிரி. Royal Mobiles and Electronic Home Appliances. Royal Mobile Electronics and Home Appliances. உலகின் முன்னணி பிராண்டுகளில் உருவாக்கப்பட்ட அனைத்து வகையான எலக்ட்ரானிக்ஸ் மற்றும் ஹோம் அப்ளையன்சஸ் பொருட்களை வாங்க சிறந்த இடம் Royal Mobile Electronics and Home Appliances. LED TV முதல் இன்வெர்டர் வரை, சப்பாத்தி மேக்கரில் இருந்து சிம்னி வரை, எலக்ட்ரானிக்ஸ் மற்றும் ஹோம் அப்ளையன்சஸ் பொருட்களின் கடல். முதல் தரத்தில் பொருட்கள் வேறெங்கும் கிடைக்காத மிக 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 குறைவான விலையில் அட்டகாசமான EMI வசதிகளுடன் அதிரடியான ஆஃபர்களால் மனதை குதூகலமாக்கும். Royal Mobile Electronics and Home அப்ளையன்சஸ்க்கு உடனே வாங்க, மன நிறைவோடு மகிழ்ச்சியா போங்க. இத்துடன் அனைத்து வகையான செல்போன் மற்றும் செல்போன் உதிரி பாகங்கள் தரமாகவும் வேறெங்கும் கிடைக்காத குறைந்த விலையிலும் கிடைக்கும். சிறப்பாக உடனடி சர்வீஸ் வசதிகளும் செய்து தருகிறோம். Royal Mobiles Electronics and Home Appliances. Royal Mobiles and Electronic Home Appliances, Anna சிலை அருகில், கீழராஜ வீதி, புதுக்கோட்டை.